வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மூர்த்தி முட்டாள் அல்ல. விழுப்புரத்தில் ரூபினியின் நிழலை தொட்டாலும் தன் தலை தன் உடலில் நிலைக்காது என்பதை நன்கு உணர்ந்தவன். ஹரிஹரன் ஒரு வேட்டையாடும் வேங்கை என்பதை நன்கு அறிந்தவன். முகம் காட்டி சண்டையிடுவது வீரர்களின் யுத்தம், முகமறைத்து இன்னல் விளைவிப்பது கோழைகளின் துரோகம். மூர்த்தி வீரன் அல்ல, கோழை. எனவே அவன் ஒரு மொட்டை கடிதத்தை ரூபினியின் பெற்றோருக்கு அனுப்பினான். கவனமாக டைப் செய்யப்பட்டு தன் முன்னால் இருந்த அந்த கடிதத்தை நூறாவது முறையாக எடுத்து படித்தார் ரெங்கநாதன். அன்று காலையில் அவர் பேங்கிற்கு வந்து அமர்ந்ததும், சார் உங்களுக்கு ஒரு ஸ்பீட் போஸ்ட் என்றபடி போஸ்ட்மேன் வந்தார். கையெழுத்து போட்டு வாங்கின ரெங்கநாதன் தன் முகவரி டைப் அடிக்கப்பட்டிருந்ததை பார்த்தவுடன் யார் அனுப்பியது என்று பார்த்தார். நல்லான் தூத்துக்குடி என்றிருந்தது. மூர்த்திதான் தன் கையெழுத்தை கவனமாய் தவிர்த்து டைப் செய்து தூத்துக்குடிக்கு போயிருந்த போது அங்கே இருந்த போஸ்ட் ஆபீஸில் ஸ்பீட் போஸ்டில் அனுப்பிவிட்டு வந்து விட்டானே. ரெங்கநாதன் சாதாரணமான மனநிலையுடன் தான் கடிதத்தை பிரித்து படித்தார். டைப் செய்யப்பட்டிருந்த கடித வரிகளில் அவரது பார்வை ஓட ஆரம்பிக்க அவரது இதயம் துடிக்க ஆரம்பித்தது. ஹலோ மிஸ்டர் ரெங்கநாதன், நலமா? யார் நலம் விசாரிக்கிறார்கள் என்று யோசிக்காதீர்கள். எல்லாம் உங்கள் நலம் விரும்பிதான் நலம் விசாரிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு என்ன சார், விழுப்புரம் தொலை தூரத்தில் இருக்கிறது. கோவில்பட்டியில் இருக்கும் உங்களுக்கு விழுப்புரத்தில் நடக்கும் கதை தெரியாமல் நிம்மதியாக உண்டு உறங்கி எழுவீர்கள். இங்கே உங்க மகள் ரூபினி இந்த ஊரே மிரளும் தாதாவிடம் உறவாடி கொண்டிருப்பாள். மிஸ்டர் ரெங்கநாதன், அந்த ஹரிஹரன் கண் முன்னால் அவனது பெற்றவர்களை ஒரு ரவுடி கொன்றுவிட்டான். இவன் பதிலுக்கு அந்த ரவுடியை அதே இடத்தில் வெட்டி கொன்று பழிக்கும் பழி வாங்கினான். எவரேனும் அவனுக்கு எதிராய் ஒரு பார்வை பார்த்து விட்டாலே பூண்டோடு அழித்து விடுவான். அப்படிப்பட்ட பயங்கரவாதியின் பள்ளியறை பாவையாய் உங்கள் மகள் வாழ ஆசைப்படுகிறாள். நீங்கள் தெருமுனையில் சத்தம் கேட்டால் ஜன்னல் கதவுகளை கூட இறுக மூடிக்கொண்டு வாழும் மிடில் கிளாஸ் பயந்த மனிதர். உங்கள் மகளுக்கு கத்தி, துப்பாக்கி, வெடிகுண்டுடன் வாழ்க்கை நடத்தும் ஒரு மனிதனையா மாப்பிள்ளையா பார்ப்பீர்கள்? இந்த விழுப்புரத்திற்கு வந்து கேட்டு பாருங்கள். உங்கள் மகள் ஹரிஹரனின் காதலி என்று இந்த ஊரே சொல்லும். மனசாட்சிக்கு அஞ்சி வாழும் உங்கள் மகளை ஒரு பயங்கரவாதியின் கையில் ஒப்படைக்கப் போறீர்களா? யோசியுங்கள். இப்படிக்கு உங்கள் நலம் விரும்பி. ரெங்கநாதனுக்கு நெஞ்சு வலிப்பது போல் இருந்தது. செல்போனை எடுத்து மனைவியை அழைத்தார். என்னங்க, இப்போது தானே வேலைக்கு போனீங்க, அதற்குள் அவசரமா கூப்பிடுறீங்க என்றாள். அதே ஊரில் வேறு ஒரு பேங்கில் வேலை பார்க்கும் வீரலட்சுமி. லக்ஷ்மி, உடனே லீவு போட்டுவிட்டு வீட்டுக்கு வாடி. ஏங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? எதுவுமே சரியில்லைடி, கேள்வி கேட்காமல் கிளம்பி வா, நானும் லீவ் சொல்லிவிட்டு வருகிறேன் என்றான் ரங்கநாதன். அவசரமாய் எழுந்த வீரலட்சுமி பேங்க் மேனேஜரிடம் லீவ் சொல்லிவிட்டு அவரிடம் அர்ச்சனைகளையும் வாங்கி கட்டிக்கொண்டு பேங்கை விட்டு வெளியே வந்தாள். ஏமா, லீவு வேண்டுமென்றால் நேற்று ஈவினிங்கே சொல்ல வேண்டியது தானே? காலையில் வந்தவுடன் சொன்னால் உங்கள் சீட்டிற்கு வேற யாரை அரேஞ்ச் பண்ணுவது என்றார் மேனேஜர். அர்ஜென்ட் சார், ப்ளீஸ் என்றாள்.
என்னவோ செய்யுங்க, அதுதான் விஆர்எஸ் ஸ்கீம் வந்துவிட்டதே, பேசாமல் விஆர்எஸ் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தானே. ஏன் வேலைக்கு வந்து ஏன் உயிரை வாங்குறீர்கள்? வீரலட்சுமி எரிச்சலுடன் மணி பார்த்தாள். இந்த மனுஷன் பண்ணின அலும்பால் காலையில் வந்தவுடன் மேனேஜரிடம் திட்டு வாங்க வேண்டியிருக்கிறது. எல்லாம் என் நேரம். ரெங்கநாதன் தன் ஹீரோ ஹோண்டாவை அவள் அருகில் நிறுத்தி ஏறு என்றார். என்ன விஷயம் என்றார் வீரலட்சுமி. ரோட்டில் சொல்ல முடியாத விஷயம். வீரலட்சுமி வாயை மூடிக்கொண்டு வண்டியில் ஏறினாள். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் கதவை சாத்தி தாளிடும் வரை ரெங்கநாதன் எதுவுமே பேசவில்லை. அப்பாடா என்றபடி ஃபேனின் சுவிட்சை தட்டிவிட்டு சோபாவில் சரிந்த வீரலட்சுமி, என்னன்னு சொல்லுங்களே என்றாள். சொல்லாவிட்டால் என்ன, படித்து தெரிந்து கொள். ரெங்கநாதன் அவள் முன்னால் கவரை தூக்கி எறிந்தார். ஏன் இப்படி போடுறீங்க? உன் மகள் செய்திருக்கும் வேலைக்கு வேறு என்ன செய்வது? என் மகளா? உங்கள் மகள் இல்லையா? பேசாதேடி, மூன்றை பெத்தோம், மூத்ததும் கடைசியும் ஒழுங்கா நம்ம பேரை காப்பாத்துதுங்க. இரண்டாவதா ஒன்று வந்து பிறந்திருக்கே, நம்ம உயிரோடு கொன்று விடுவாள் போல இருக்குடி வீரலட்சுமி. யாரு? நம்ம ரூபினியா? அவள் தங்கம்ங்க. அதனால்தான் அவளை ஒரு தாதா கடத்த பார்க்கிறான் என்றார். என்னங்க நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க. முதலில் அந்த லெட்டரை படி என்றார். வீரலட்சுமியின் முகம் பயத்தால் வெளுத்திருந்தது. பதட்டத்துடன் லெட்டரை பிரித்து படித்தாள். எங்க இது மொட்டை கடுதாசிங்க என்றாள். ஆனால் அதில் இருக்கும் விவரம் உண்மை என்றார் ரங்கநாதன். எதன் அடிப்படையில் சொல்றீர்கள்? ஹரிஹரனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவன் மறைமுகமாய் பெயரை குறிப்பிடாமல் நேரடியாய் ஹரிஹரனை குற்றம் சொல்கிறான். விழுப்புரத்திற்கு வந்து கேட்டுப்பார் என்கிறான் என்றார். இப்போது என்ன செய்வது? இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன வழி? பேசாம என் அக்கா மகனுக்கு ரூபினியை கட்டி கொடுத்து விடலாம் என்றார் ரங்கநாதன். அவனுக்கா? அவனைத்தான் வேணான்னு ரூபினி சொல்லிட்டாளே, நமக்கு அவனை பிடிக்காதே என்றார் வீரலட்சுமி. ஏன், அவனுக்கு என்னடி குறைச்சல்? படித்திருக்கான், தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கறான். என் அக்காவும் ரொம்ப நாளா பெண் கேட்குது. ஏங்க அவன் குடியும் கூத்தியுமா அலைகிறானே, அவனுக்கா நம்ம பெண்ணை கொடுப்பது? வேறு வழி, பயங்கரவாதிக்கு பொறுக்கி பெட்டர் இல்லையாடி என்றார். வீரலட்சுமி விக்கித்து போய் நின்று விட்டாள். கிளியை வளர்த்து பூனையிடம் கொடுப்பதா என்றாள் வீரலட்சுமி. கிளியை வளர்த்து புலியின் கையில் கொடுப்பதற்கு பூனையின் கையில் கொடுப்பது பெட்டர் டி. கல்யாணம் பண்ணிக்காமலேயே குடும்பம் நடத்துகிறவனுக்கு என்னத்துக்கு பொண்டாட்டி?
இத்தனைக்கும் பின்னால் நம் பெண்ணை யார் கட்டுவார்கள் என்றார் ரங்கநாதன். அதற்கு அவளுக்கு கல்யாணம் என்ற ஒன்றை பண்ணாமலேயே விட்டுவிடலாமே. விட்டால் அவளை பிடிக்க முடியாது போலிருக்கேடி. அதுக்காக அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். இப்போதைக்கு அவளை உடனே கிளம்பி வர சொல்லுங்க. வந்தவுடன் லீவை எக்ஸ்டென்ஷன் பண்ண சொல்லலாம். நமக்கு தோதான இடமாய் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதை விட்டுட்டு கிடைத்தது சாக்குன்னு உங்க அக்கா மகனுக்கு என் பெண்ணை கொடுக்கணும்னு பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற. நான் பொம்பளையா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ரெங்கநாதன் வேகம் தணிந்தார். இல்லடி வீரலட்சுமி, நான் எதற்கு சொல்கிறேன்னு கொஞ்சம் கேட்டு பேசுடி என்றார். என்னத்தை கேட்கறது? எனக்கு உங்க புத்தி போகும் போக்கு தெரியாதா? இப்ப என்ன மொட்டை கடுதாசி வந்திருக்கு, ரூபினியை கூப்பிட்டு விசாரிப்போம், அவள் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு கேட்போமே என்றாள். அவள் உண்மையிலேயே அந்த ஹரிஹரனை காதலித்திருந்தால்? கேட்போம், அவள் சொல்லட்டும், அதன் பின்னால் ஒரு முடிவெடுப்போம் என்றாள். என் அக்கா மகனை கூப்பிட்டு பேசும் முடிவுதானே என்றார் ரங்கநாதன். அதற்கு என் மகளின் கழுத்தை நெரித்து கொன்று விடலாம். வீரலட்சுமி வெறி கொண்டவளாய் முறைத்தாள். ரெங்கநாதன் பின்வாங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதை உணர்ந்த பின்வாங்கினார். செல்போனை எடுத்து ரூபினியிடம் பேசினார். அப்பா, ரூபினியின் குரல் கேட்டது. நீ உடனே லீவு போட்டுவிட்டு கிளம்பி வாமா, ரெங்கநாதன் பல்லை கடித்தவாறு கூறினார். என்னப்பா, என்ன ஆச்சு? ரூபினி பதட்டமாக கேட்டாள். இங்கே உன் அம்மாவுக்கு உடம்பு முடியலம்மா, இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு கிடக்குறா, மனைவியை முறைத்து கொண்டே கூறினார் ரெங்கநாதன். உங்க அக்கா மகனுக்கு பொண்ணு கொடுக்கலன்னா என்னைய போய் சேர வச்சிருவீங்களா? வீரலட்சுமி விழியால் கணவரை சுட்டரித்தாள். ஐயையோ அப்பா, அம்மாவுக்கு எப்படி இருக்கிறது என்றாள் ரூபினி. உன்னை பார்த்தால்தான் உயிர் தங்குமாம், உடனே புறப்பட்டு வா என்றார். ரூபினி கதறி அழுக ஆரம்பித்து விட்டாள். பிரீத்தி சமாதானப்படுத்த அலுவலகமே அவளை சூழ்ந்து கொண்டது. ஒரு வழியாய் லீவ் லெட்டரை எழுதி கொடுத்துவிட்டு ரூபினி ஹாஸ்டலுக்கு விரைய ஜவஹர் கேண்டீன் பக்கம் சென்றான். இவன் வருவதை கவனிக்காமல் மூர்த்தி யாருடனோ செல்போனில் பேசிக் கொண்டிருந்தான். ஆமாண்டா, காரியம் சக்சஸ் ஆகிவிட்டது. என் ஐடியா ஒர்க் அவுட் ஆகிவிட்டது. நான் போட்ட மொட்டை கடுதாசி இன்னைக்கு அவங்க கையில் கிடைச்சிருச்சு போல. அம்மாக்காரிக்கு சீரியஸ்னு அப்பங்காரன் ஃபோன் பண்ணினான். பச்சி பதறி எழுது கொண்டு ஓடுது. திரும்பி வரும்போது மூக்கணங்கயிறோடு தான் வரும். இந்த மிடில் கிளாஸ் சைக்காலஜியெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன? எங்கே வெடி வைத்தால் எப்படி வெடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். யாரை பார்த்து தெனாவெட்டா சிரிக்கிறாள்? ம், இப்போ இந்த மூர்த்தி யாருன்னு காட்டிட்டேல்ல என்று சிரித்தான். ஜவஹர் காப்பி குடிக்காமலேயே பிரீத்தியிடம் திரும்பி சென்றான். என்னவாம் ஐயா, முகம் வேர்த்து வலியுது? வெயில், அதுதான். உன் பக்கத்தில் இருந்தால் குளு குளுவென இருக்கும்னு நினைத்து வந்தேன் என்றான் ஜவஹர். பிரீத்தி முகம் சிவந்தாள். ஐயா, ஆஃபீஸில் வலியாம போய் வேலையை பாருங்கள் என்றாள். பிரீத்தி, ம், இந்த ரூபினியிடம் நீ ஒரு விஷயம் சொல்ல வேண்டுமே. என்ன விஷயம்? ஜவஹர் விஷயத்தை சொன்னான். பிரீத்தி முகம் மாறினாள்.
இது இவனுடைய வேலையா? பாவி! ரூபினி துடிதுடித்து போய்விட்டாள். பெற்ற தாய்க்கு உடல்நிலை சரியில்லை என்றால் எந்த மகள்தான் தாங்கிக் கொள்வாள்? பிரீத்தி செல்போனை எடுத்து ரூபினியின் எண்களை அழுத்தினாள். சொல் பிரீத்தி என்றாள் ரூபினி. அழுகிறாயா ரூபினி? இதற்குத்தான் ஃபோன் பண்ணினேன். நீ அழுகாத ரூபினி, உன் அம்மாவிற்கு ஒன்றுமில்லை, எல்லாம் இந்த மூர்த்தி ராஸ்கல் செய்த வேலை. பிரீத்தி விவரம் சொல்லிவிட்டு போனை அணைத்தாள். ஹாஸ்டலில் துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்த ரூபினி தன்னிலைக்கு வந்தாள். பதற்றம் தணிந்து புத்தி வேலை செய்ய ஆரம்பித்தது. இப்போது அவளுக்கு உடனடியாக ஹரிஹரனின் ஆலோசனை தேவை. ஹரிஹரனை போனில் அழைத்தாள். அழைத்த மறுகணம் போனில் அவன் அவன் குரல் ஒலித்தது. என் கண்ணம்மாவிற்கு மதியத்திலும் என் நினைவா என்றான். ஆமாம், உச்சி வெயில்ல உங்களை நினைச்சு உருகிறேன், அதனால்தான் உங்களோட கொஞ்சி குழாவ அழைத்தேன் என்றாள் ரூபினி. என்னடா, எதற்கு இந்த கோபம் என்றான் ஹரிஹரன். ஹரி, என் வீட்டாருக்கு என் காதல் தெரிந்துவிட்டது. என்றைக்கு இருந்தாலும் தெரிய வேண்டிய மேட்டர் தானே, அதற்கு ஏன் இவ்வளவு பதட்டம்? நான் சொல்லி அவர்களுக்கு என் காதல் தெரியவில்லை ஹரி. வேறு எப்படி தெரிந்தது என்றான் ஹரிஹரன். என் ஆஃபீஸில் ஒரு அயோக்கியன் மொட்டை கடிதம் போட்டிருக்கிறார், அதில் என்னென்ன தப்பு தப்பாய் எழுதியிருந்தானோ தெரியவில்லையே என்றாள். வாட்? யார் அந்த ஸ்கவுண்ட்ரல்? நீங்கள் வேறு கோபப்படாதீர்கள் ஹரி. யார் அவன் கேட்குறேன்ல. எல்லாம் ஏற்கனவே நீங்கள் மொத்து மொத்தென்று மொத்திய ராஸ்கல் தான். ஹோட்டலில் உன்னை டார்ச்சர் பண்ணியவனா? அவன்தான். என்ன எழுதி வைத்தானோ தெரியவில்லை. அப்பா உடனே புறப்பட்டு வரச் சொல்லி ஃபோன் பண்ணிவிட்டார். சும்மாவும் சொல்லவில்லை. அம்மாவுக்கு சீரியஸ், நீ உடனே வராவிட்டால் உன் அம்மாவின் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிவிட்டார். என் உயிரே பறந்து விட்டது ஹரி. இப்போதுதான் ஹாஸ்டலுக்கு வந்து துணிகளை பேக் பண்ணி கொண்டிருந்த போது பிரீத்தி ஃபோன் பண்ணி சொன்னாள். மூர்த்தி யாரிடமோ ஃபோனில் அவனுடைய வீர பிரதாபத்தை சொல்லி கொண்டிருந்தானாம். ஜவஹர் கேட்டுவிட்டு பிரீத்தியிடம் வந்து சொன்னாராம். ஹரி, என்னை எப்படி ஆத்தி வைத்து விட்டான் பார்த்தீங்களா என்றாள். ரூபினியின் குரலில் வேதனை வழிந்தது. ஹரிஹரனின் கண்கள் சிவந்தன. அவன் ரூபினியிடம் போனில் பேசியபடியே ஒரு பேப்பரை எடுத்து எதையோ எழுதி அவனது உதவியாளரிடம் கொடுத்தான். அவன் வெளியேறினான்.
நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.